பக்கத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய மரங்கள் இருக்கும். அதனால எனக்கு ரொம்ப பயமாகவே இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு போயிடணும். அதுதான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்குது. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து மிக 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 பிக்கஸ்டான ஒஸ்ட்டான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த ஒஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயுமே மாதம் மாதம் மலையனூர் கோவிலுக்கு ஊஞ்சல் பார்க்கறதுக்காக நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோவிலுக்கு போகணும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயும் போல் வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா, மாமா வந்து ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டாங்க. சரி, அவர் எப்பயுமே சீக்கிரமாக வந்துடுவார், ஆனால் இன்றைக்கினால கொஞ்சம் லேட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் டூ வீலரில் போங்க, நான் வேணா வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அவர் எப்படி வந்துடுவாருன்ற சமயத்தில் நானும் பாப்பாவும் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 45 மினிட்ஸ் ட்ராவலில் நாங்கள் கிளம்பி போயிட்டோம். நானும் பாப்பாவும் கிளம்பி போயிட்டு அங்கே சாமியெல்லாம் பார்த்துட்டு, சாமி நல்லபடியாக இந்த ஒஸ்டான விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நல்ல தரிசனம்லாம் எங்களுக்கு சாமியோட தரிசனம் கிடச்சிது. சாமியெல்லாம் நல்லபடியாக சாமி கும்பிட்டு சாப்பிட்டு, வெஜிடபிள் பிரியாணி போட்டாங்க, சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா அந்த வேல் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் எனக்கு சாமி கும்பிட்டுட்டே இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய மனசில் இருக்கிற குறைய தான் அம்மா கிட்ட சொல்கிறதுக்காக போனேன். ஆனால் அங்கே போன இடத்துல நான் என்ன கும்பிடணும்னு நினச்சேனோ அது நல்லபடியாக கும்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே சின்ன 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 ஒரு பயம். அந்த பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்துடுவாரா, நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே வந்துடுவாரா, இந்த சாமி பூஜை முடியறதுக்குள்ளே வந்துடுவாரா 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 அப்படின்னு நான் திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சரிங்களா? அப்படி தின்னுட்டு இருக்கும்போது, Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து மிக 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 பிக்கஸ்டான ஒஸ்ட்டான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த ஒஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயுமே மாதம் மாதம் மலையனூர் கோவிலுக்கு ஊஞ்சல் பார்க்கறதுக்காக நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோவிலுக்கு போகணும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயும் போல் வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா, மாமா வந்து ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டாங்க. சரி, அவர் எப்பயுமே சீக்கிரமாக வந்துடுவார், ஆனால் இன்றைக்கினால கொஞ்சம் லேட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் டூ வீலரில் போங்க, நான் வேணா வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அவர் எப்படி வந்துடுவாருன்ற சமயத்தில் நானும் பாப்பாவும் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 45 மினிட்ஸ் ட்ராவலில் நாங்கள் கிளம்பி போயிட்டோம். நானும் பாப்பாவும் கிளம்பி போயிட்டு அங்கே சாமியெல்லாம் பார்த்துட்டு, சாமி நல்லபடியாக இந்த ஒஸ்டான விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நல்ல தரிசனம்லாம் எங்களுக்கு சாமியோட தரிசனம் கிடச்சிது. சாமியெல்லாம் நல்லபடியாக சாமி கும்பிட்டு சாப்பிட்டு, வெஜிடபிள் பிரியாணி போட்டாங்க, சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா அந்த வேல் வந்துட்டார்.
வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் எனக்கு சாமி கும்பிட்டுட்டே இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய மனசில் இருக்கிற குறைய தான் அம்மா கிட்ட சொல்கிறதுக்காக போனேன். ஆனால் அங்கே போன இடத்துல நான் என்ன கும்பிடணும்னு நினச்சேனோ அது நல்லபடியாக கும்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே சின்ன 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 ஒரு பயம். அந்த பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்துடுவாரா, நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே வந்துடுவாரா, இந்த சாமி பூஜை முடியறதுக்குள்ளே வந்துடுவாரா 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 அப்படின்னு நான் திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சரிங்களா? அப்படி திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். திங்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது சரி பார்த்தீங்கன்னா அவரும் நான் வரேன்னு சொல்லி காலும் பண்ணிட்டார். சரி நம்ம கிளம்பி போவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடி வண்டி ஓட்டிகிட்டு முன்னாடி கிளம்பணும். ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், நான் பண்ண தப்பு நீங்கள் யாருமே பண்ணாதீங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி தனியாக போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணா. ஏன் அவள் ஃபீல் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ரோடு பக்கத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய மரங்கள் இருக்கும். இப்போ நம்ம கொடைக்கானலில் போனால் எப்படி ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போகும், அந்த மாதிரி தான் இருந்தது அங்கேயும் நாங்கள் ட்ராவல் பண்ண இடத்துல. அதனால் எனக்கு ரொம்ப பயமாகவே இருந்துச்சு எப்படி போகும். ஆனால் மனசுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டும் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அவர் வரேன்னு சொன்னோடனே நாங்களும் முன்னாடி கிளம்பி போனோம். ஆனால் கிளம்பி போன இடத்துல தான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்குது. சரிங்களா? நம்ம வண்டியில் போனோமா, அவரும் ஆப்போசிட்டில் வந்துட்டார், எங்களுக்கு பின்னாடி அவரும் எங்களை ஃபாலோ பண்ணிட்டே வந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போகிற வழியில் எங்கே பார்த்தாலையும் பசங்க அங்கங்கே டூ வீலரில் நின்றுட்டு ஒரு 3 பசங்க 4 பசங்க 5 பசங்க அந்த மாதிரி நின்றுட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, என்னடா சப்போஸ் நம்ம தனியாக வந்திருந்தால் நம்மளோட நிலைமை என்ன அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலி அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இன்சிடெண்ட்லாம் நடந்திருக்கு. சரிங்களா? நிறைய ரேப் கேஸு, அப்புறம் plus etcetera accident etcetera etcetera நிறைய ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ சொந்த ஊருக்கு இப்போ தானே வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம திருப்பூரில் தான் இருந்தோம். அதை பற்றினது அதிகமாக எனக்கு தெரியல. மார்னிங் வந்து என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்கும்போது தான் அவன் சொன்னான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு. ஆனால் வாழ்க்கையில் நான் செஞ்ச இந்த மாதிரி மிகப்பெரிய தப்பை நீங்கள் யாரும் செஞ்சிடாதீங்க. அதனால் கூட யாராச்சும் இருந்தால் மட்டும், கோவிலாக இருந்தாலும் சரி, சாமியை பார்க்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கூட ஆள் இருந்தால் மட்டும் போங்க. ஆள் இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக போகாதீங்க. உசுரை கையில் பிடிச்சிருந்தா நைட்டு நான் வந்து வீடு வந்து சேர்ந்தேன். அந்த மாதிரி ரொம்ப பயமாயிடுச்சு. இனிமேல் வந்து யாராச்சும் கோயிலுக்கு போனீங்கன்னா வீட்டில் அப்பா அம்மா பேரண்ட்ஸ் ஹஸ்பண்ட் யார் கூடயாச்சும் மட்டும் போங்க, தனியாக மட்டும் போயிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.